நந்தி பகவான் நூற்று எட்டு போற்றி ஓம் அம்மையப்பன் வாகனனைப் போற்றி ஓம் அன்பர்க்கு உதவுபவனைப் போற்றி ஓம் அனுகூலனைப் போற்றி ஓம் அருந்துணையைப் போற்றி ஓம் அண்ணலே போற்றி ஓம் அருள் வடிவே போற்றி ஓம் அனுமன் ஆனவனைப் போற்றி ஓம் அரக்கர் அழிவே போற்றி ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி ஓம் அபிஷேகப் பிரியனே போற்றி ஓம் ஆலயமுன் இருப்பவனே போற்றி ஓம் ஆணவமழைப்பவனே போற்றி ஓம் ஆதரிப்பவனே போற்றி ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி ஓம் இனியவனைப் போற்றி ஓம் இணையிலானே போற்றி ஓம் எடப ஒருவனைப் போற்றி ஓம் இமயத்திருப்பவனைப் போற்றி ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி ஓம் இசையில் மகிழ்பவனைப் போற்றி ஓம் ஈர்ப்பவனைப் போற்றி ஓம் ஈடில்லாதவனே போற்றி ஓம் உத்தமனே போற்றி ஓம் உபகாரனே போற்றி ஓம் உள்ளம் கவர்வோனே போற்றி ஓம் உட்கார்ந்திருப்போனை போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி ஓம் கனிவுருவைப் போற்றி ஓம் களிப்புருவைப் போற்றி ஓம் களங்கமிலானே போற்றி ஓம் தர்வம் குலைப்போனே போற்றி ஓம் களஞ்சியமே போற்றி ஓம் கைலைக் காவலனே போற்றி ஓம் தம்பீர உருவனைப் போற்றி ஓம் குணநிதியைப் போற்றி ஓம் குருபரனைப் போற்றி ஓம் குறை களைவோனே போற்றி ஓம் கூத்தனோடு உரைபவனைப் போற்றி ஓம் கோயில் நாயகனை போற்றி ஓம் சிவபுரத்தனை போற்றி ஓம் சிவதூதனைப் போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவகணத்தலைவனே போற்றி ஓம் சிவஸ்வரூபனே போற்றி ஓம் சிவஞான போதகனே போற்றி ஓம் சிலாதர் மைந்தனே போற்றி ஓம் சிரஞ்சீவியே போற்றி ஓம் சுருதிகளைக் காத்தவனே போற்றி ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி ஓம் சோக்கன் சேவகனே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞானோபதேசியைப் போற்றி ஓம் தருமவிடையை போற்றி ஓம் தயாபரனை போற்றி ஓம் தலையறுப்பவனைப் போற்றி ஓம் தட்சனை தண்டித்தவனைப் போற்றி ஓம் தவசீலனைப் போற்றி ஓம் தஞ்சம் அழிப்பவனை போற்றி ஓம் தீதை அழிப்பவனை போற்றி ஓம் துயர் துயர்துடைப்பவனே போற்றி ஓம் துதியாரை திருத்துபவனைப் போற்றி ஓம் நந்தியைப் போற்றி ஓம் நலமளிப்பவனே போற்றி ஓம் நமனை வென்றவனே போற்றி ஓம் நந்தனுக்கு அருளியவனே போற்றி ஓம் நாடப்படுபவனே போற்றி ஓம் நாட்டியப் பிரியனைப் போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிமலனைப் போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் நீதி காப்பவனே போற்றி ஓம் பாரகிரமனைப் போற்றி ஓம் பக்தியில் ஆழ்ந்தவனைப் போற்றி ஓம் பசவேசன் ஆனவனே போற்றி ஓம் பகை அழைப்பவனே போற்றி ஓம் பதமழிப்பவனைப் போற்றி ஓம் பர்வதமானவனே போற்றி ஓம் பிரம்பேந்தியவேனே போற்றி ஓம் பொன்னியனே போற்றி ஓம் புருஷோத்தமனே போற்றி ஓம் பெரியவனைப் போற்றி ஓம் பெருமையனே போற்றி ஓம் மஞ்சனே போற்றி ஓம் மலநாசகனே போற்றி ஓம் மகிழ்வளிப்பவனைப் போற்றி ஓம் மறையே கால்களானவனைப் போற்றி ஓம் மால்விடையே போற்றி ஓம் மகாதேவனை போற்றி ஓம் முனியவனைப் போற்றி ஓம் முற்றும் உணர்ந்தவனை போற்றி ஓம் யோகியைப் போற்றி ஓம் ருத்திரப்பிரியனைப் போற்றி ஓம் பள்ளலைப் போற்றி ஓம் பல்லாளா போற்றி ஓம் வித்தகனைப் போற்றி ஓம் வண்ணோர் திலகமே போற்றி ஓம் வீர உருவமே போற்றி ஓம் வீரபத்திரனைப் போற்றி ஓம் வெண்ணிறமேனியனைப் போற்றி ஓம் வெற்றியளிப்பவனைப் போற்றி ஓம் வீரசைவ நாயகனைப் போற்றி ஓம் ஸ்ரீசைவநாதனைப் போற்றி ஓம் நம்பினோர் வாழ்வைப் போற்றி ஓம் நந்திகேஸ்வரனைப் போற்றி போற்றி